சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் நம்மாழ்வார் திருமொழியிலிருந்து திருவிண்ணகரம் என்று அழைக்கப்படும் தலத்தில் எழுந்தருளியிருக்கும் ஒப்பிலியப்பனை பற்றிய ஒரு பாடல் காண்போம். ஒப்பாரும் மிக்காரும் இல்லா ஒப்பிலியப்பன், அதை பற்றிய நம்மாழ்வார் பாசுரம் காண்போம். என்னப்பன் எனக்கு ஆயிகுலாய் என்னை பெற்றவனாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பனுமாய் மின்னப்பொன் மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்தவப்பன் தன்னப்பர் இல்லா அப்பன் தந்தனன் தந்தாள் நிழலே. எனக்கு தந்தையாகவும் செவிலித் தாயாகவும் பெற்ற தாயாகவும் பொன்மணி முத்து இவற்றின் தன்மை போன்ற தன்மையை உடையவனாகவும் மகா உபகாரனாகவும் இருந்து கொண்டு ஒளிவிடும்படி பொன்மயமான மதிலாலே சூழப்பட்ட திருவிண்ணகரிலே தங்கியும் அருள்பாலிக்கும் அந்த சுவாமியானவன் தன்னப்பத்தார் இல்லாத மாறன் எனக்கு தனது திருவடி நிழலை கொடுத்து அருளினான் என்று நம்மாழ்வார் இந்த விண்ணகரத்து ஒப்பிலியப்பனை பற்றி பாடுகிறார்.